வணக்கம். நான் உங்கள் ஜெயம் கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இரண்டாம் பாவமும் புதனும் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது பேச்சை குறிக்கும், இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பத்தை குறிக்கும், இரண்டாம் பாவம்ங்கிறது தனத்தை குறிக்கும். நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு எதை பத்தினா பேச்சுங்கிற ஒரு கான்செப்டை பத்தி மட்டும்தான். அப்போ இரண்டாம் பாவத்துல புதன் இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே விகடகவியாக பேசுவார், நகைச்சுவையாக பேசுவார், எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய வகையில் பேசுவார் அப்படின்னு நம்ம பொதுவா சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இந்த இரண்டாம் பாவம் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும், புதனும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி பாதிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது ஜாதகனுடைய பேச்சுக்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இரண்டாம் பாவத்துல புதன் கூட என்னென்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து அது பேச்சு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ ரெண்டாம் பாவத்துல புதனும் சூரியன் இருந்தா அதிகாரமான பேச்சு ஜாதகரிடம் இருக்கும், எப்பொழுதுமே ஒரு கமாண்டிங் பவர் அவருடைய இருக்கும். அடுத்து புதன் கூட சந்திரன் இருந்தா அன்பான பேச்சு, கனிவான பேச்சு, இனிமையான பேச்சு, சாந்தமான பேச்சு, அமைதியான பேச்சு. புதன் கூட செவ்வாய் இருந்தா ஆணவ பேச்சு, திமிரான பேச்சு, தெனாவெட்டான பேச்சு, மிடுக்கான பேச்சு. புதன் கூட குரு இருந்தா சாந்தமா பொறுமையான பேச்சு. புதன் கூட சுக்கிரன் இருந்தா கலகலப்பான பேச்சு. புதன் கூட சனி பகவான் தான் தாமதமான பேச்சு. புதன் கூட ராகு இருந்தா சிற்றின்ப பேச்சு. புதன் கூட கேது இருந்தா சித்தாந்த பேச்சு. அப்போ பேச்சுங்கிற ஒரு காரகத்துவத்து கூட புதன்கிற காரக கிரகமான இளமையான கிரகத்தோட என்னென்ன கிரகம் சேர்ந்து இருந்தா ஜாதகர் எப்படி பேசுவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து ஜாதகர் இப்படித்தான் பேசுவார் நம்ம டிஃபைன் பண்ணிடலாம். பேச்சுக்கு காரகன் புதன் அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டாம் பாவத்துல புதனுடைய வலிமை என்னன்னு பார்க்கணும். நீசமா இருக்காரா, அஸ்தங்கமா இருக்காரா, வக்கரமா இருக்காரா, திரிசூன்யமா இருக்காரா, பாதகத்துல இருக்காரா அப்படிங்கிறத பார்த்துட்டு பேச்சுடைய தன்மை மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமா பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவான தகவல்களை பொதுவாகவே கேளுங்கள். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.